கர்த்தருக்கு பிரியமானவர்களே, சுயநலம் மிகுந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாருக்கும் நான் நன்றாக இருக்க வேண்டும், எனக்கு அந்த பதவி கிடைக்க வேண்டும், நான் உயர்வடைய வேண்டும், நான் சந்தோஷமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி நான் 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 என்றே ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் அப்படி இருக்கக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கும் அதைத்தான் நாம் தியானிக்க போகிறோம். பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. ஆம், எனக்கு பிரியமான தேவஜனமே, வேதம் சொல்லுகிறது கிறிஸ்துவுக்கு ஒரு சிந்தை இருந்தது. அந்த சிந்தை அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு காணப்பட வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதைத்தான் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், அவன் அவன் தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக. எனக்கு பிரியமான தேவஜனமே, இன்றைக்கு நான் ஆரம்பிக்கும் போதே சுயநலம் மிகுந்த உலகத்தில் வாழுகிறோம் என்று சொன்னோம். முந்தைய காலத்திற்கும் தற்போது இருக்கிற சூழலுக்கும் நாம் ஒப்பிட்டு பார்த்தால் அநேக மாற்றங்கள் வந்துவிட்டது. அந்த காலத்தில் எல்லாம் நமக்கு ஒருவேளை உணவு இல்லை என்றாலும் பரவாயில்லை, மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று கொடுப்பார்கள். அவர்கள் வாழ வேண்டும், அவர்கள் வளர வேண்டும் என்று இருந்தார்கள். ஏன், அநேக முதலமைச்சர்களை எடுத்துக்கொள்ளுங்கள், பிள்ளைகள் படிக்க வேண்டும், அதனால் அவர்களுக்கு கல்வி வேண்டும் என்று சொல்லி இலவச உணவு திட்டத்தை எல்லாம் கொண்டு வந்தார்கள். அவர்களுக்காக ஒன்றையும் சேர்த்து வைக்கவில்லை. தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளை நோக்கி கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த உலகம் எங்கே போய் கொண்டிருக்கிறது? தனக்கானவைகளை நோக்குவது தவறு அல்ல, ஆனால் மற்றவர்கள் என்ன ஆனாலும் பரவாயில்லை, எனக்கு இந்த காரியம் நடக்க வேண்டும் என்றால் அவர்கள் அவற்றின் மூலம் கஷ்டப்படுவார்கள் என்று தெரிந்தும் நாம் செய்கிறோம் என்றால் நாம் எவ்வளவு சுயநலவாதிகள் என்பதை சிந்தித்து பாருங்கள். எனக்கு பிரியமான தேவஜனமே, ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளை நோக்கினார். ஆகவேதான் அவர் சிலுவையை தெரிந்தெடுத்தார். ஒரு பாவமும் செய்யாத அவர் ஏன் சிலுவையை எடுக்க வேண்டும்? ஒரே ஒரு காரணம், அவர் தன்னை பார்க்கவில்லை. நான் சுகமாய் இருந்து கொள்ளுகிறேன், நான் பரிசுத்தமாய் வாழுகிறேன், ஆகவே நான் சுகமாய் இருக்கிறேன் என்று தனக்கானவைகளை அல்ல, என்னுடைய பிள்ளைகள் பாவம் செய்திருக்கிறார்களே, நான் இப்பொழுது மரிக்கவில்லை என்றால் என் பிள்ளை அந்த இடத்தில் மரிப்பாளே என்று பிறருக்கானவைகளை நோக்கினாரே.
அந்த சிந்தை இன்றைக்கு நமக்கு வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இது சாதாரண விஷயம் அல்ல. அதாவது தம்முடைய சந்தோஷத்தை அழித்துவிட்டு மற்றவர்களை சந்தோஷப்படுத்தி பார்ப்பது அவ்வளவு எளிதான காரியமே அல்ல. ஏன், அநேக நேரத்தில் நாம் முயற்சிப்போம் நம் குடும்பத்தை சந்தோஷப்படுத்த, நமக்கு பிரியமானவர்களை சந்தோஷப்படுத்த எவ்வளவோ முயற்சிப்போம். ஆனால் ஒரு சில காரியத்தில் நம்மால் செய்ய முடியாது. ஆனால் இன்றைக்கு நாம் ஒரு காரியத்தை செய்ய போகிறோம். ஆண்டவரிடத்தில் போய் முழங்கால் படியிட்டு செபியுங்கள். ஆண்டவரே, எனக்கும் அந்த சிந்தையை தாரும். எனக்கானவைகளை அல்ல, பிறருக்கானவைகளை நோக்க வேண்டும். அதற்காக நான் எதை இழந்தாலும் பரவாயில்லை, மற்றவர்களுடைய நலனையும் நோக்குகிற அந்த இருதயம் எனக்கு தாரும் என்று செபியுங்கள். ஏனென்றால் ஆண்டவர் இன்றைக்கு அந்த இருதயத்தை தான் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அவருக்கு நாம் எதிர்பார்ப்பதை செய்ய நம்மை ஒப்பு கொடுப்போமா? கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.